வணக்கம். சத்யமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர்த்தி மிர்தா. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஊராட்சி ஒன்றியத்தில் கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்கான பணி ஆணைகளை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கி சத்யவாணி முத்து அம்மையார் நினைவு 2023-24 ஆண்டிற்கான விலையில்லா தையல் இயந்திரங்களையும் பெண்களுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் அவர்கள் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த டெல்டா மக்கள் சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார். மேலும் காவிரி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் துரை சந்திரசேகரன், TKG Neelamegam, Thanjavur மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு அண்மையில் உயர்த்திய மின் கட்டண உயர்வை எதிர்த்து பல்வேறு அரசியல் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தஞ்சை தலைமை தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இப்போது தமிழக அரசு மின் கட்டண உயர்வை திருப்பி பெற வேண்டும், மாதம் ஒருமுறை மின்சார கட்டணம் வசூல் செய்ய வேண்டும், மேலும் மத்திய அரசு புதிய மின் மசோதாவை திருப்பி பெற வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டம் நாகப்ப உடையான்பட்டி கீழ்பாதி கிராமத்தை சேர்ந்த பிரபாகரன் என்ற பட்டதாரி இளைஞர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். அதில் குறுங்குளம் கிழக்கு சமத்துவபுரத்தில் இயங்கி வரும் நியாய விலைக்கடையில் விற்கப்படும் அரிசியில் பிளாஸ்டிக் அரிசி கலந்துள்ளது. ஆகவே இதில் தொடர்புடைய அனைவரையும் அடையாளம் கண்டு அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதுபோன்ற நிகழ்வுகள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்காக தொடர்புடைய அனைத்து நவீன அரிசி ஆலைகளிலும் சரியான முறையில் ஆய்வு நடத்த வேண்டும். தவறு செய்பவர்கள் உரிமம் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என அவர் கொடுத்த மனுவில் குறிப்பிட்டிருந்தது. மனுவுடன் வந்த இளைஞர் பிளாஸ்டிக் கலப்பட அரிசியையும் கொண்டு வந்திருந்தார். பிளாஸ்டிக் அரிசியை நெருப்பில் கொளுத்தி காட்டி விளக்கமளித்ததோடு பல்லால் கடித்தும் எடுத்து காட்டினார்.
இது ரேஷன் அரிசி தான், ஒன்றும் இல்லை. தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுக்கா குறுங்குளம் கீழ்பாதி பஞ்சாயத்து இந்த சமத்துவபுரம் நியாய விலை கடையில் வாங்கினது தான் அந்த அரிசி. இது நம்ம வீட்டில் வாங்கின அரிசி, வேறு யாரும் வீட்டிலேருந்து இல்லை. அம்மா வந்து டெய்லி பொறுக்கிட்டு தான் இதை வந்து சமைப்பாங்க. அது எனக்கு தெரியலை. ஒரு நாள் நான் லீவில் வீட்டில் இருக்கும்போது இதுமாதிரி பொறுக்கிட்டு இருந்தாங்க, என்னம்மான்னு கேட்கும்போது இது மாதிரி இருக்குடா, நான் உன்கிட்ட சொல்லலை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி வந்து இது சம்பந்தமாக தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்கேன்.
இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட தஞ்சை அடுத்த கரந்தையில் அருள்மிகு பெரியநாயகி அம்மாள் உடனுறை கருணாசாமி திருக்கோயில் என்கிற அருள்மிகு விசிஷ்டேஸ்வர சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோவில் தேவார பாடல் பெற்ற வைப்பு தலமாகவும் விளங்கி வருகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதும் கரிகால சோழ மன்னனுக்கு அருள்பாலித்து ஸ்ரீ வசிஷ்ட மகா முனியால் பூஜிக்கப்பட்ட தலமாகவும் விளங்கி வருகிறது.
இத்தகைய பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆடி பூர விழா தொடங்கியது. இதை அடுத்து பெரியநாயகி அம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கொடிமரம் முன்பு எழுந்தருள கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து மாலை பல்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடும் நடைபெற உள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை அடுத்த கரந்தையில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் தீமிதி திருவிழா நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டு கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. இதை அடுத்து தினமும் மகாபாரத சொற்பொழிவுகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் காளி படுகளம் நேற்று நடைபெற்று இரவு முதல் இன்று பகல் வரை காளி வீதி உலா நடைபெற்றது. வீடுகள் தோறும் பூஜைகள் செய்யப்பட்டு காளி ஆட்டம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் திருவையாற்றில் அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்பன் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கைலாய பரம்பரை தருமபுர ஆதீனம் மடத்திற்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு அம்மன் சன்னதி முன்பு நந்தி பகவான் உருவம் வரையப்பட்டு பிரம்மாண்ட கொடிக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு அலங்கார தீபங்கள் மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் விநாயகர், சண்டிகேஸ்வரர், அம்மன் ஆகிய உற்சவ மூர்த்திகள் தனித்தனி சப்பரத்தில் கொடிமரம் முன்பு எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு விபூதி, திரவியம் பொடி, மஞ்சள் பொடி, இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள், சிவகணங்கள் இசைக்க கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிய ஆடி பூர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வருகிற ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெறுகிறது. விழாவின் ஏற்பாடுகள் தர்மபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பிரம்மாச்சாரியார் சாமிகளின் உத்தரவின் பேரில் நடைபெறுகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் நகராட்சி கிட்டப்பா மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு இலவச பள்ளி சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர்மன்ற தலைவர் குண்டா மணி என்கிற செல்வராஜ் தலைமை வகித்தார். மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இலவச சீருடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள், மாணவ மாணவிகளும் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
காவிரி கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாக காலை முதல் மாலை வரை விமானப்படையை சார்ந்த 2 ஜெட் விமானங்கள் பலத்த சத்தத்துடன் பறந்து வருகின்றன. அருகில் உள்ள தஞ்சை விமானப்படை தளத்தில் இருந்து இவை கோடியக்கரை வரை கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென குண்டு வெடித்தது போல் பலத்த சப்தங்கள் பலமுறை எழுந்த நிலையில் ஜெட் விமானங்கள் வெளிப்படுத்தும் ஏர் ரிலீஸ் சப்தம் என்று வருவாய்த்துறை வட்டாரங்கள் தெரிவித்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இதுபோல் சத்தம் எழுந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே மாப்படுகை பகுதியில் வீடுகளில் விரிசல் ஏற்பட்டது. காவிரி கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறையில் 8 இடங்களில் ONGC சார்பில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு எடுக்கும் கிணறுகள் அமைந்துள்ளன. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்பதால் புதிய கிணறுகள் தோண்டக்கூடாது என்ற விதி காரணமாக பழைய கிணறுகளை புதுப்பிக்கும் பணி மட்டும் நடைபெற்று வருவதாக ONGC தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆனால் ஜெட் விமானங்கள் பறப்பதை பயன்படுத்தி மீத்தேன் உள்ளிட்ட ஷெல் கேஸ் எடுக்கும் பணியில் ONGC நிறுவனம் ஈடுபட்டுள்ளதாகவும் பூமிக்கு அடியில் வெடி வைத்து தகர்த்தும் சப்தம் இதுவென்றும் மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் இது பற்றிய உண்மை நிலையினை மக்களுக்கு விளக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளது. சீரியஸான இந்த விஷயத்தை வழக்கம் போல் நெட்டிசன்கள் வடிவேலு காமெடியை வைத்து ரத்து செய் ரத்து செய் விமானத்தை ரத்து செய் என்று எலி பட காமெடியை மீம்ஸ் வெளியிட்டு சமூக வலைதளங்களில் பரவவிட்டனர். மேலும் செய்திகளுக்கு சத்யமித்ரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.